வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் GitHub Copilot உதவியோட நம்ம எப்படி ஒரு Angular Reactive Form use பண்ணி ஒரு login form create பண்ணுறது அப்படிங்கிற டெமோ தான் பார்க்க போகிறோம். நான் எந்த கோடும் எழுத போகிறதில்ல, எல்லாமே எப்படி GitHub Copilot எனக்கு உதவி செய்ய போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆல்ரைட், இந்த வீடியோ Copilot-ஓட சீரீஸ் வீடியோ, செகண்ட் வீடியோ. இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோ பார்க்கலன்னா கட்டாயமாக பாருங்கள், அதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜஸ்ட் அ ரீகேப், போன வீடியோவில் GitHub Copilot எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, இன்ஸ்டால் பண்ணது மட்டும் இல்லை, அதை எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணி நம்மளே கோடு எழுத வைக்கிறது, இல்லை கோடை ஃபிக்ஸ் பண்ண வைக்கிறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் அதையும் தாண்டி ஒரு எக்ஸ்ட்ரா மைல் போய் கம்ப்ளீட்டாக ஒரு login form reactive form use பண்ணி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆல்ரைட், ஸோ நான் இப்போது இந்த ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராஜெக்டோட கோடு உங்களுக்கு வேணும்னா GitHubல இருக்குது, பட் இது ஆக்சுவலி தேவையில்லை. ஏன்னா நம்ம இந்த வீடியோவோட கான்செப்டே copilot எப்படி யூஸ் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ரன் ஆகிட்டு இருக்க அப்ளிகேஷன் க்ளோஸ் பண்ணிட்டேன். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த copilot அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு லாகின் டெமோ அப்படின்னு சொல்லி ஒரு காம்பனெண்ட் க்ரியேட் பண்ண போகிறேன். அப்படின்னா இந்த கோபைலட்குள்ளே இந்த மாதிரி ஒரு காம்பனெண்ட் க்ரியேட் ஆகிடுச்சு. சத்தியமாக இது copilot பண்ணலை, இது வந்து Angular CLI comment. So இந்த கமெண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். தெரிலனா இதை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன், ஸோ சேனலில் வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். இப்போது இந்த பிளாங்க் லாகின் டெமோவில் ஒன்றுமே இல்லை. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக கோடு எழுதி மிச்சத்தை எப்படி copilot suggest பண்ணுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும்னு அவசியம் இல்லை, பட் கொஞ்சமாச்சும் Angular knowledge plus reactive knowledge இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, ஸோ Reactive forms தெரியாதவங்களுக்கு ஹை லெவலில் சொல்கிறேன். ரியாக்டிவ் ஃபார்ம்ங்கிறது ஒரு செப்பரேட் மாடியூல் ஆங்குலரில். ஓகேவா, அந்த மாடியூலை யூஸ் பண்ணி தான் நம்ம ரியாக்டிவ் ஃபார்மை ப்ரொடக்டிவாக பில்ட் பண்ண முடியும். ஓகேவா, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி ரியாக்டிவ் ஃபார்ம் யூஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவையானது ஒரு வேரியபிள் ஃபார்ம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து ஃபார்ம் குரூப் அப்படின்னு நம்ம டைப் ஸ்பெசிஃபை பண்ணணும். ஸோ இந்த ஃபார்ம் குரூப்பை டைப் பண்ணோன்னே என்னாச்சு, இந்த ஃபார்ம் குரூப் எங்கேருந்து வருதோ அங்கே இங்கே இம்போர்ட் ஆகிடுச்சு. இதெல்லாம் நம்ம பண்ணுறது இல்லையா? இப்போது நம்ம இந்த மாதிரி எரர் காமிச்சிச்சுன்னா இப்படி நீங்கள் எக்ஸ்க்ளமேட்ரி போட்டிங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஹே எனக்கு தெரியும் அந்த மாதிரி ஃபார்ம்னு ஒரு வேரியபிள் இருக்குது, என்ன தான் இங்கே நான் டிக்ளேர் பண்ணியிருந்தாலும் கட்டாயமாக நான் அதை இனிஷியலைஸ் பண்ணிடுறேன், டிஃபால்ட்டாக இனிஷியலைஸ் ஆகாமல் இருக்கும். அதை தான் நம்ம கம்பைலருக்கு சொல்கிறோம். ஸோ தயவுசெய்து என்னை காரி துப்பாமல் அட்ஜஸ்ட் பண்ணி என் கூட வாழு அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, ஸோ அது வாழ தயாராகிடுச்சு. நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கன்ஸ்ட்ரக்டரில் பேசிக்கலி ஒரு கன்ஸ்ட்ரக்டர் இப்படி தான் நம்ம கொடுப்போம். ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்டரில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபார்ம் பில்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை இன்ஜெக்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இப்போது இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கப்போ டிஃபால்ட்டாக வராது. ஸ்கோர் சஜஷன் கொடுக்கறதுக்கு கண்ட்ரோல் பீரியட், அதாவது கண்ட்ரோல் புள்ளி அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி காமிக்கும். இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அப்டேட் ஆகிடுச்சு, எரர் போயிடுச்சு. Okay, so far good. இங்கே தான் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம். ஜென்ரலாக இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்டரில் சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்டரில் நீங்கள் ஃபார்மை இனிஷியலைஸ் பண்ண முடியும். நம்ம ஆல்ரெடி ஒரு ஃபார்ம் இருக்குது. ஓகே, அந்த ஃபார்ம் வந்து ஃபார்ம் குரூப்பு. நம்ம இந்த காம்பனண்ட் நேம் பார்த்தீங்கன்னா லாகின் டெமோ. ஓகே, நான் ஒன்றுமே சொல்லலை, உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்பே என்ட்ரு அடித்தோடனே கோட் சஜஷன் காமிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த கோட் சஜஷன் ஆக்சுவலி காமிச்சது கோபைலட்லேருந்து. ஏன் அப்படின்னு சொன்னோன்னா, இப்படி ஹோவர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி காமிக்குது பாருங்கள். இதை அக்செப்ட் பண்ணவா? அக்செப்ட் பண்ணுறதா இருந்தால் டேப் அமுக்கு. ஓகே, ஸோ இப்போ நான் டேப் அமுக்கலாம். அமுச்சேன்னா இந்த ஃபார்மை இந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டியை வச்சு அதுவே இனிஷியலைஸ் பண்ணிடுச்சு. ஓகே, இப்போ இதில் என்ன பண்ணலை அப்படின்னா, இது ரிக்வயர்டு ஃபீல்டு, இது ரிக்வயர்டு ஃபீல்டு அப்படிங்கிறதெல்லாம் இங்கே செட் பண்ணலை. ஸோ Reactive Form தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், இப்படி நம்ம வேலிடேட்டர்ஸ் டாட் ரிக்வயர்ட் அப்படின்னு செட் பண்ணோம் அப்படின்னா இது ரிக்வயர்ட் ப்ராப்பர்ட்டியாக மாறிடும். ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், நம்மளுக்கு நாலேஜ் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் நாலேஜ் இருந்தால் இந்த copilot விட்டதை கூட நம்மளால் ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஸோ இது நான் எழுதுறதுக்கு பதிலாக அது எழுதுச்சு, பட் எனக்கு ஆல்ரெடி தெரியும் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் கோபைலட்டுங்கிறது ஒரு அசிஸ்டண்ட். நம்ம தான் முதலாளியாக இருக்கணும், அது தொழிலாளியாக இருக்கணும். அதை நம்ம முதலாளியாக்கி விட்டுறக்கூடாது. ஓகேவா? ஸோ நம்ம சொல்கிறது படி தான் அது கேட்கணும், அது சொல்கிறதுலாம் நம்ம கேட்கக்கூடாது. ஓகே, ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் நாலேஜுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் வச்சுக்கோங்க. உங்கள் நாலேஜ் அதை டிமினிஷ் பண்ணுற மாதிரி எக்காரணத்துக்கு கொண்டு போயிடாதீங்க. ஆல்ரைட், இது ஐடியில் இருக்கவங்களுக்கு பொதுவாக பொருந்தும். ஓகே, ஸோ நம்ம இப்போ இது பண்ணியாச்சு இல்லையா? அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஆன் சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் கிளிக் பண்ணுறோம். அதாவது ஒரு மெத்தட் எழுதுகிறோம், ஆன் சப்மிட். அதுவும் அதுவே எழுதிடுச்சு. ஸோ ஆன் சப்மிட்டுங்கிறது ஸ்பெல்லிங் தப்பு. ஸோ ஆன் சப்மிட்டுங்கிறது இங்கே பாருங்கள். ஓகே, இன்னொரு வாட்டி எழுதுவோமா? On submit. Okay, so tab அமுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கோடு வந்துருச்சு. ஸோ இந்த கோடில் என்ன செய்யுதுன்னா, இந்த ஃபார்ம் வேலிடாக இருக்கா, வேலிடாக இருந்தால் இந்த ஃபார்ம் வேல்யூவை பிரிண்ட் பண்ணு, இல்லைன்னா ஃபார்ம் is invalid அப்படின்னு சொல்கிறோம். ஸோ திருப்பியும் சொல்கிறேன், ஜஸ்ட்டு ஜென்ரேட் பண்ண கோடு, it's okay. இப்போ நம்ம கண்ட்ரோல் ஏ கொடுத்தா செலக்ட் ஆயிரும். Control A, control K, control C undo பண்ணிடுவோம். Control A, control K, control F கொடுத்திங்கன்னா ஃபார்மேட் ஆயிரும். ஓகே, ஸோ நம்ம இப்போ இதை ஃபார்மேட் பண்ணியாச்சு இல்லையா? இப்போ காம்பனன்ட் சைடில் வந்துருச்சு. இப்போ யூஐ யார் டெவலப் பண்ணுறது? ஸோ யூஐ டெவலப் பண்ணுறதுக்கு நிறைய வழி இருக்குது. போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் கோபைலட்டை டேரெக்டாகவே கேட்டிங்கன்னா அதுவே யூஐ டெவலப் பண்ணும். பட் அதுக்கு நம்ம டீட்டெயிலாக சொல்லணும். இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஆரம்பிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி ஆரம்பிப்போம்னு வச்சுக்கோங்களேன். டிவ் Class equal to container. சும்மா ஒரு டிவ் ஸ்டார்ட் பண்ணுறோம். டிவ் ஸ்டார்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபார்மை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஃபார்மை மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆல்ரெடி அது ரீட் பண்ணி என்ன பண்ணணுங்கிறத கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி காமிக்கிது பாருங்கள். ஸோ ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், உள்ளே என்னென்ன வரணும்னு காமிச்சிருக்கு. ஃபார்ம் எண்ட் ஆகலை. ஓகே, இப்போ நான் அதை டேப் பண்ணேன் அப்படின்னா வந்துருச்சு. எண்டு போய் ஓ இன்னமும் காட்டுது. ஓகே, ஸோ அதையும் எடுத்துக்குவோம். அடுத்து இதை க்ளோஸ் பண்ணியாச்சு, ஃபார்மையும் க்ளோஸ் பண்ணியாச்சு. ஓகே, இப்போது இதில் கப்புள் ஆஃப் இஷ்யூஸ் இருக்குது. இங்கே பாருங்கள். ஃபஸ்ட் என்ன சொல்லுது, இப்படி ஒரு ஃபார்ம் குரூப் அப்படிங்கிறத பைண்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லுது. ஸோ இதுக்காக தான் சொன்னேன், இது எதனால் வருது அப்படிங்கிற எரர் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரியலனா இதுக்கும் copilot வச்சு ஃபிக்ஸ் பண்ணலாம். பட் எல்லாமே அதுவே பண்ணிச்சுன்னா நம்மளை தூக்கிடுவாங்க அப்புறம் கம்பெனிலேருந்து. ஸோ பேசிக்கலி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரியாக்டிவ் ஃபார்ம் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃபார்ம் குரூப்லாம் யூஸ் பண்ணுவாங்க. பட் அதுக்கு ஒரு மாடியூல் இருக்குது, ரியாக்டிவ் ஃபார்ம் மாடியூல். அதை நீங்கள் போட்டோன்னுமே இந்த எரர் போயிருக்கும். போயிடுச்சா? இப்போ பாருங்கள், இங்கே ஒரு எரர் காமிக்குது. இந்த மாதிரி ஒரு டைரக்டிவ்ஸை காணோம்ப்பா, என்னால் இது ரெகக்னைஸே பண்ண முடியல அப்படின்னு சொல்லுது. நம்ம அந்த டைரக்டிவ்ஸ் பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். டைரக்டிவ்ஸ் காமிக்கிறதுக்கு இங்கே அகெயின் அதுவும் ஒரு மாடியூல் இருக்குது, காமன் மாடியூல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃபார்ம் மாடியூல். இந்த ரெண்டு மாடியூலையும் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க, அதாவது இம்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த எரர் போயிடும். போயிடுச்சா? Okay, great. இப்போ இன்னமும் சில எரர்ஸ் காமிக்குது. ஓகே, ஒன் பை ஒன்னாக ஃபிக்ஸ் பண்ணலாம். இங்கே என்ன சொல்லுதுன்னா எரர் மெசேஜ்னு ஒரு வேரியபிள் இருக்குது போல். ஆனால் அந்த வேரியபிள் இங்கே இல்லைன்னு சொல்லுது. ஏன்னா இப்படி ஒரு வேரியபிள் காம்பனண்ட்டில் இல்லை. ஓகே, இங்கேருந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது? இதை கிளிக் பண்ணி டிக்ளேர் பண்ணவா? டிக்ளேர் பண்ணிடுச்சு. என்ன பண்ணி வச்சுருக்கு? எரர் மெசேஜ் எனி அப்படின்னு சொல்லி அதுவாக டிக்ளேர் பண்ணியிருக்கு. பட் நம்மளுக்கு தெரியும் எரர் மெசேஜ் கட்டாயமாக ஸ்ட்ரிங்காக தான் இருக்கும் இல்லையா? ஸோ ஸ்ட்ரிங்காக நம்ம டிக்ளேர் பண்ணிட்டோம். இப்போ கண்ட்ரோல் AKF format பண்ணிடுச்சு. Let's go back here. Okay, so இங்கே இந்த மாதிரி எரர் காமிக்குது. இப்போ இது நம்மளுக்கு ஃபிக்ஸ் பண்ண தெரியல. இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது? copilot யூஸ் பண்ணி எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது? ஓகே, ஸோ இங்கே நீங்கள் ஹோவர் பண்ணிங்கன்னா ஆப்ஜெக்ட் வந்து பாசிபிள் நல்லா இருக்கும். அதனால தான் இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ண விட மாட்டேங்குது. ஸோ இங்கே பாருங்கள், சஜஷன் காமிக்குது. இது copilot சஜஷனா அப்படின்னு காமிக்கிறதுக்கு இந்த இடத்துல பாருங்கள், ஒரு மினுக்கிற மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கா? That means it's AI. Fix with Copilot. Let's see what happens. அதுவே கண்டுபிடிக்குது, அதுவே ஃபிக்ஸ் பண்ணிடுச்சு. இப்போ ஃபிக்ஸ் பண்ணது கரெக்டுன்னு நம்பி நம்ம அக்செப்ட் கொடுப்போம். இது சின்ன கோட்னால ஓகே ஓகே எல்லா எரரும் போயிடுச்சு magically. Looks very good. Okay, இப்போது இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதையும் தாண்டி நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம். ஓகேவா? இதோட காம்பனண்ட்டோட பேர் என்ன? இது பேர் வந்து லாகின் ஆப் இல்லையா? நம்ம நேராக இங்கே வரோம், பழசை தூக்குறோம், இது கொண்டு வரோம். Control period will give you suggestion, import பண்ணுறோம். பேசிக்கலி இந்த ஸ்டாண்டர்ட் காம்பனண்ட்டில் ஒரு காம்பனண்ட்டில் இன்னொரு காம்பனண்ட் இம்போர்ட் பண்ணணும்னா இந்த இடத்துல நீங்கள் கொண்டு வந்தால் போதும் இந்த இம்போர்ட்டில். ஓகேவா? ஸோ இதுக்கு தான் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறது. ஸோ இங்கேயும் சஜஷன் காமிக்க பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்துருவான்னு. Remove imports, delete unused imports தூக்கிடுச்சு. Okay, so நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், என்ஜி சர்வ் கொடுத்து அது எவ்வளோ அழகாக காமிக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இது நம்மளோட ப்ரீவியஸ் எக்ஸாம்பிள். இது வந்து நம்மளோட previous example. Okay, form load ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ஃபார்ம் வந்துருச்சு. ஓகே, ஸோ இது பாருங்கள், இது ஆட்டோமேட்டிக்காக டிசேபிள் ஆகிருக்கு. ஏன் டிசேபிள் ஆகிருக்கு? இதில் இந்த இது வந்து யூசர் நேம் is ரிக்வயர்டுன்னு கொடுத்தோம் இல்லையா, அதனால தான் யூசர் நேம் is ரிக்வயர்டுன்னு சொல்லுது. இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே வந்துட்டு போனால் ஒன்றும் காமிக்காது. So let's say I type something இல்லையா, ஏதாவது டைப் பண்ணோன்னே இது எனேபிள் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ பேசிக்கலி இந்த ஃபார்ம் அழகாக வந்துருச்சு இல்லை, இதை விட எப்படி அழகாக மாற்றுறது, அதையும் ஃபிக்ஸ் பண்ணிடுவோமே. ஸோ நம்மளுக்கு ஒரு கிரவுண்ட் லெவல் கோட் வந்துடும் எப்படி பண்ணுறது அப்படின்னு. ஸோ நம்ம இங்கே போவோம். நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா மேலே போய் இந்த இடத்துல ஓகே, ஸோ பேசிக்கலி நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு எப்படி பண்ணுறது அப்படின்னு தெரில அப்படின்னா இந்த மாதிரி கண்ட்ரோல் KC அப்படின்னு கொடுத்தா கமெண்ட் பண்ணுறோன்னு அர்த்தம். அதாவது HTML comment பண்ணுறோம். இங்கே வந்து நீங்கள் ஏதாவது எழுதுறீங்க, for example beautify this HTML. Okay, beautify this HTML below. Okay, இதை நான் ஜஸ்ட் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல மாடிஃபை யூஸிங் copilot இந்த இடத்துல நான் இதை டைப் பண்ணுறேன். இப்போ கீழே இருக்க கம்ப்ளீட் கண்டென்ட்டை நான் என்ன நினச்சேன்னா இந்த கம்ப்ளீட் கண்டென்ட்டை எடுத்து பியூட்டிஃபை பண்ண போதும்னு நினச்சேன். சத்தியமாக பண்ணலை. ஸோ எனக்கு அது பிடிக்கல. ஓகே, இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணிவிட்டு மாடிஃபை வித் this. இப்போ இங்கே சொல்கிறோம் நம்ம இதை பியூட்டிஃபை பண்ணு அப்படின்னு. அப்படின்னா நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம் எந்த ஃபார்ம் எந்த கண்டென்ட்டை பண்ண சொல்கிறோம் அப்படின்னு. இப்போ நம்ம அக்செப்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஏதாவது பண்ணியிருக்கோம்னு நான் நம்புகிறேன். Let's go back to demo. Actually பண்ணலை, இது அப்படியே தான் இருக்குது. ஓகே, ஸோ நம்ம இது என்ன பண்ணுறோம், திருப்பியும் காப்பி, செலக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து can you make a rich UI for the below form. Okay, நான் சொல்கிறேன், ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன், இதை வந்து அழகாக்கி தர முடியுமா கீழே இருக்க ஃபார்மை அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். அதுவும் அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் பண்ணி நம்மகிட்ட என்ன காமிக்க போகுது, அக்செப்ட் பண்ணுவாங்க காமிக்க போகுது. சரி, அக்செப்ட் பண்ணுறோம். ஓகே, அகெயின் இதெல்லாம் பிளைண்டாக என்னென்னு யோசிக்காமல் பண்ணிகிட்ருக்கோம். பட் இதெல்லாம் உங்களுக்கு நான் எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு காமிக்கிறேன். ஓகே, இப்போ let's go back.
Wow, that's awesome. இது நான் எதிர்பார்க்கல. ஓகே, இதை நீங்களும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ பேசிக்லி இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக, இவ்வளோ அழகான ஒரு இதை நம்ம ஒன்றுமே பண்ணாமல் அதுவே பண்ணி கொடுத்துருச்சு, லோகோ உட்பட. சூப்பராக இருக்குல்ல? அதே கோடு தான். இங்கே பாருங்கள், இதை டைப் பண்ணிங்கன்னா இது எனேபிள் ஆயிரும். இதை நீங்கள் தூக்குனீங்கன்னா இந்த மாதிரி எரர் வரும். பட் இது சூப்பராக இருக்குல்ல? ஆல்ரைட், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயமாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பட் இதை விட ஒரு முக்கியமான விஷயம் காமிக்க போகிறேன். So stay tune. இப்போது இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு அனிமல் சிம்பிள் மாதிரி காமிக்குது. ஸோ இப்போ என்னோடதுக்கு நான் ஹோவர் பண்ணேன்னா இது என்ன சொல்லுது? தம்பி, கோட் கம்ப்ளீஷன் நீ வந்து கொடுத்த 100%ல் 40% கிட்ட முடிச்சிட்ட. சேட் பண்ணி சேட் பண்ணி ஒரு 3.6% சேட் பண்ணியிருக்கேன் என் கூட. இது வந்து மே 18, இன்றைக்கி ரெக்கார்டிங் பண்ணப்போ மே 16. ஓகேவா? இன்னொரு 2 நாளுக்கு அப்புறம் தான் எனக்கு இது ரீசெட் ஆகும். அதாவது இப்போ நான் 100% சேட் மெசேஜ் யூஸ் பண்ணிட்டேன், இதுவும் 100% யூஸ் பண்ணிட்டேன்னா உனக்கு நான் ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு சொல்லி copilot நம்மளை காரி துப்போம். ஓகேவா? ஸோ அது ரீசெட் பண்ணுறதுக்கு இந்த டேட் முடிஞ்சோடனே திருப்பி ரீசெட் ஆயிரும். ஓகே, நம்ம எக்ஸ்டென்சிவாக நம்ம இதை யூஸ் பண்ண போகிறது இல்லை. பட் இதெல்லாம் எங்கே இருக்குது, எப்படி காமிக்குது, சப்போஸ் உங்களுக்கு திடீர்னு வரல, நீங்கள் தாறுமாறாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் தான் ரீசன் ஏன் வரல அப்படிங்கிறதுக்கு. ஆல்ரைட், ஸோ நம்ம இந்த வீடியோவில் ஒரு ரியாக்டிவ் ஃபார்மை யூஸ் பண்ணி எப்படி ஒரு copilot-ஐ யூஸ் பண்ணி ரியாக்டிவ் ஃபார்மை யூஸ் பண்ணி எப்படி ஒரு புது காம்பனண்ட் அழகான ஒரு யூஐயோட க்ரியேட் பண்ணோம் அப்படின்னு காமிச்சோம் இல்லையா? ஆல்ரைட், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு இங்கிலீஷ் சேனல்னு ஒன்று இருக்குது, அதில் இதை விட அதிகமான வீடியோஸ் இருக்குது. ஸோ அதுவும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட்னா அங்கேயே வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, there is a Telegram group. அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா லைவாக என் கூட சேட் பண்ண முடியும். நம்மள மாதிரி நிறைய இன்னும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய யூசர்ஸ் அதில் இருக்காங்க. அண்ட் கட்டாயமாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் படிக்கிறதுக்கு. நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஐடியில் நீங்கள் ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இது எல்லாமே உங்களுக்கு கட்டாயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்க போது. So let's help each other. So நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கலாம், சேர்ந்து வளரலாம். ரைட், நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் thank you, bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் அமைக்கிறீங்க. அப்போ தான் நான் பண்ணுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி. நான் மீண்டும் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.